காங்கேயத்தில் தாய்ப்பால் வார விழா விழிப்புணர்வு பேரணி மற்றும் பாலூட்டும் அறையை புதுப்பித்து செய்து சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் உலக தாய்ப்பால் வார விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவில் பாலூட்டும் அறையை புதுப்பிப்பு செய்து சில்ட்ரன் சேரிட்டி ட்ரஸ்ட் சார்பாக திறப்பு விழா நகராட்சி தலைவர் சூரிய பிரகாஷ் பேரணியை துவக்கி வைத்தார். இடைவெளியை நீக்கி அனைத்து பச்சிளம் குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் ஆதரவு என்ற இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் கொண்டு ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் மோகனாம்பாள் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட கண்காணிப்பாளர் ருக்குமணி மற்றும் நிகழ்ச்சியை சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் கலந்து கொண்டு உலக தாய்ப்பால் வார விழா பேரணி காங்கேயத்தில் தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவம், பச்சிளம் குழந்தை பராமரிப்பு மற்றும் ஆயிரம் நாட்கள் போன்ற விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி அங்கன்வாடி பணியாளர்கள் பேரணியில் பங்கேற்றனர். இப்பேரணி பாதுகாப்பாக நடைபெற காவல்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்கினர்.